ஐ கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மகேந்திர டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கோல் சப்ஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பூமி புத்திரம் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஏ ட்ராக்டரோட மாடல்னு பார்த்திங்கனா இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு இந்த ட்ராக்டரோட ஓனர்னு பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்ட்ரோட ஸ்டேரிங்னு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்ட்ரு எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு நேரம் மட்டுமே ஓடி இந்த டிராக்ட்ரோட இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இது வந்து பேட்டரியும் வந்து டைனாமிக் மோட்ரு இது எல்லாமே வந்து நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த ட்ராக்டர் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்ல சமுத்திரத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டக்ட் டீட்டெயில் பின் பண்ணிருக்கும் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டே எல்லாம் டெய்லர்லாம் சேர்க்கிறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்